அதே நேரத்தில் வலைக்காட்சி, நம்முடைய சாரல் துளி, அறிவு வழி காணொளி ஆகியவற்றிற்கும் வருக வருக என்று உங்கள் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இந்த புத்தகம் ஐயா எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்தவர் யார் என்று சொன்னால், சமூக நீதி காவலராக இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா என்பதை அவருக்காக இந்த நூலை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று ஐயா அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார். அவ்வளவு நீங்க தான் எனக்கு வந்து அந்த ஊக்கத்தையே கொடுத்தீர்கள் நான் புத்தகம் எழுதுவதற்கு என்று மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய ஆசிரியர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நூல் ஆசிரியரை சிங்காரவேலர் அறக்கட்டளையின் அறங்காவலர்களில் ஒருவர் அவர். சிங்காரவேலரின் சிந்தனைகளை முன்னெடுக்கும் புதிய உலகு மாத இதழின் துணை ஆசிரியர். பல்வேறு ஆய்வு நூல்களை எழுதியுள்ளார். சென்னை துறைமுகத்தின் போக்குவரத்து கட்டுப்பாட்டு உயர் அலுவலராய் இருந்து ஓய்வு பெற்றவர். இவ்வளவு சிறப்புக்குரியவர். ஓய்வு பெற்றவனே நம்ம அவ்வளவுதான் ஆஹ் மூலையில முடங்கி கிடப்போம் இல்லாம இன்னும் வேகமாக இந்த சமுதாயத்திற்காக தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு செய்வதுதான் மிக முக்கியமானது. தனிதன் மனிதன் தானாக பிறக்கவில்லை, தனக்காகவும் பிறக்கவில்லை, பின் யாருக்காக எதற்காக பிறந்தார்கள் என்று சொன்னால் தொண்டு செய்வதற்காக என்று நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தொண்டு செய்வதுதான் நம்முடைய வாழ்நாள் சாதனையாக இருக்க முடியும் என்ற அந்த நிலையிலே மிக அற்புதமாக பல்வேறு நூல்களை, எவ்வளவு நூலுங்க எழுதிருக்கீங்க இது வரைக்கும்? எப்பா நாற்பது நூல்கள். ஏதோ ஒரு இருபது பதினஞ்சு சொல்லுவாருன்னு பார்த்தா நாற்பது நூல்கள் எழுதியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனை என்றுதான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே ம மகிழ்ச்சி. இன்றைக்கு பாரதிதாசனை பற்றியும் சிங்காரவேலர் அவர்களை பற்றியும் மிக அற்புதமாக அந்த நூலிலே எழுதியிருக்கின்றார். பொது உடைமை இயக்க முன்னோடியான சிந்தனை சிற்பி டி சிங்காரவேலரின் பொது உடைமை சிந்தனைகள் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதைகளில் எவ்வாறெல்லாம் வெளிப்பட்டுள்ளன என்பதை தான் ஆய்ந்து விளக்குவதுதான் இன்றைய திறனாய்வு நூலினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு. சிங்காரவேலரும் பாரதிதாசனும் என்ற அந்த நிலையிலே தலை அறு என்ற ஒரு கவிதையிலே ஐயா அவர்கள், புரட்சி கவிஞர் அவர்கள் எழுதியிருப்பார். நடவு செய்த தோழர் கூலி நாலனாவை ஏற்பதும், உடல் உழைப்பு இல்லாத செல்வர் உலகை ஆண்டு உலாவலும் கடவுள் ஆணை என்றுரைத்த கயவர் கூட்ட மீதிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை ஏவுவோம் என்று மிக அற்புதமாக தொழிலாளர்களுக்காக சம அதே நேரத்தில் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை விலை போட்டு வாங்கவா முடியும், கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும் என்று சொன்னவர். எனவே அப்படிப்பட்ட பெண் முன்னேற்றத்தை பற்றியும் தொழிலாளர்களை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் மிக கவலையோடு எடுத்து வைத்த பொது உடைமை கருத்துக்களை எல்லாம் அவர் தன்னுடைய கவிதை வரிகளில் மிக அற்புதமாக கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் நம்முடைய புரட்சி கவிஞர் அவர்கள் இல்லை என்பேன் நானடா அத்தில்லை கண்டுதானடா, அதாவது கடவுள் என்போன் இல்லை என்போன் யாரடா தில்லை சென்று பாரடா என்று சொன்னதற்கு இல்லை என்பேன் நானடா அத்தில்லை கண்டுதானடா, பல்லோர் பணம் பறித்து, அவர் சொல்றாரு, பல்லோர் பணம் பறித்து பாடுபடாத கலிக்கும் கல்லில் செம்பில் தீட்சிதர்கள் சொல்லில் செயலில் உண்மை பொருள் இல்லை என்பேன் நானடா. அதையும் சேர்த்து சொல்றாரு, சொல்லில் செயலில் உண்மை பொருள் இல்லை என்பேன் நானடா என்று புரட்சி கவிஞர் மிக அற்புதமாக விளக்கியிருக்கிறார். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட நம்முடைய சிங்காரவேலருடைய அந்த பொது உடைமை கருத்துக்களை உலகப்பன் பாட்டு நிறைய கவிதைகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சிறப்பு சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் தமிழமுதன் அவர்கள் இன்றைக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். எனவே ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு, அதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு முகம் மாத இதழ் ஆசிரியர் முனைவர் இளமாறன் ஐயா அவர்களை தொடக்குரை ஆற்றும்படி கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். பேசும்போது சொல்லிக்கலாமா?
செந்தமிழே உயிரே நறுந்தேனே சேதனை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்து போம் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்குந்தானே. பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் நிகழ்வு புலவர் வீரமணி அவர்களுடைய சிங்காரவேலரும் பாரதிதாசனும் என்னும் நூலினுடைய திறனாய்வாக அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தொடர்ந்து பெரியார் நூலக வாசகர் வட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்குரைஞர் அம்மையார் வீரமர்தினி அவருடைய தலைமைக்கும், இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற புலவர் சொல்லியர் உழவர் சிலம்பிலே ஆழங்கால் பெற்ற ஐயா தமிழமுதன் அவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற தென்மாறன், ப மணியம்மை, ஜே ஜனார்த்தனம், நன்றி உரை வழங்க இருக்கின்ற இளவழகன் ஆகியோர்களையும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய நண்பர் கவிஞர் கா முருகையன், மணிவாசகர் பதிப்பகம் ஐயா ராமகுருமூர்த்தி, இப்படி வாசல் எழிலன், தண்ணீர்குளம் தாசன் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கலாம். இப்படி எனக்கு வேண்டியவர்களாக இருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி என்னுடைய தொடக்க உரையை மிக சுருக்கமாக நிகழ்த்த விரும்புகின்றேன். புலவர் ப வீரமணி அவர்கள் ஒரு பேராசிரியர் அல்ல. சென்னை துறைமுக பொறுப்பு கழகத்திலே ஒரு உயர்நிலையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆனால் பேராசிரியருக்குரிய அத்துணை தகுதியிலும் வாய்க்கப்பெற்ற ஒரு பெருமகன். எந்த கட்டுரையை எழுதினாலும் எந்த நூலை எழுதினாலும் ஆய்வுபூர்வமாக உள்ளே நுழைந்து ஆழமாக எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்முடைய பேராசிரியர் புலவர் அவர்கள், வீரமணி ஐயா அவர்கள். அவரே சொன்னார், நாற்பது நூல்கள் எழுதியிருக்கின்றேன் என்று. அவர் சிங்காரவேலர் அறக்கட்டளை உறுப்பினர்களிலே ஒருவர். சிங்காரவேலரை பற்றி நிறைய சொற்பொழிவுகளை சென்னை பல்கலைக்கழகத்திலே தொடர்ந்து ஆண்டுதோறும் நிகழ்த்தி கொண்டிருப்பார். சிங்காரவேலர் மட்டுமல்ல, திருவள்ளுவரை பற்றியும் பாவேந்தரை பற்றியும் பொதுவுடை பொது உடைமை இயக்க தோழர்களை பற்றியும் தொடர்ந்து உரையாற்ற உரையாற்றி கொண்டிருப்பவர். சென்னை பல்கலைக்கழகம் அவரை தத்தெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்றால் ஐயா அவர்களை அழைத்து பேச வைப்பார்கள். அவ்வளவு ஆழமாக பேசக்கூடிய வல்லமை பெற்றவர். அவர் சிங்காரவேலரை பற்றி மற்றும் சிங்காரவேலர் சிந்தனையும் தொண்டும், சிங்காரவேலரின் சிந்தனைகள், சிங்காரவேலரும் பிற சிந்தனையாளரும், சிங்காரவேலரும் பாரதிதாசனும், அதை இப்பொழுது நம்ம பேசக்கூடிய நூல் என்று சிங்காரவேலரை பற்றியே அவ்வளவு நூல்களை எழுதியிருக்கின்றார். திருக்குறளிலே மிகவும் ஆழங்கால் பட்டவர். பல நூல்களை எழுதியிருக்கின்றார். அவரே சொன்னார் நாற்பது நூல்கள் என்று. சிலம்பொலியார் அவரிடம் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அவருக்கு நினைவு இருப்பதோ தெரியாது. திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்று சிலம்பொலியார் அவரை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் திருக்குறளிலே எவ்வளவு ஆழங்கால் பெற்றவர் என்பதற்கு அது ஒரு சான்றாக அமைகிறது. சிங்காரவேலர் அவர்கள், அவரை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்கள் அனைவருக்குமே தெரியும். இன்றைக்கு மேனால் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு மூல காரணமாக அமைந்தவர் சிங்காரவேலர். அவர் இல்லை என்றால் பொது உடைமை இயக்கம் தமிழக இந்தியாவுக்கே வந்திருக்காது. தொடர்ந்து மேனாளை கொண்டாடி கொண்டிருந்தவர். அது மட்டுமல்ல, அந்த மேனாளை தொழிலாளர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அதற்காக விடுமுறை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பெருமகனார். பெரியாரை ரஷ்யாவுக்கு அழைத்து சென்றவரும் அவர்தான். இந்தியாவின் பொது உடைமை இயக்கம் வளர்வதற்கு மூல காரணமான சிங்காரவேலர் அவரை பற்றி நாம் எல்லோருமே ஓரளவுக்கு தான் தெரியுமோ தவிர ஐயா புலவர் வீரமணி அவர்கள் அறிந்த அளவிற்கு நமக்கு தெரியாது. அதற்கு இந்த நூல், அவர் எழுதிய பல நூல்கள் சான்றாக அமையும். எனக்கு பேராசிரியராக இருந்தவர் குணசேகரன் ஐயா அவர்களுக்கு தெரியும். அவரும் சிங்காரவேலர் அறக்கட்டளை தொடர்ந்து சிங்காரவேலரை முன்னெடுத்த பெருமானாரில் அவர் ஒருவர் இன்றைக்கு இல்லை. இந்த சிங்காரவேலர் அவர்கள் இந்த நூலிலே சிங்காரவேலரின் சிந்தனைகள் பாரதிதாசன் கவிதைகளில் எவ்வாறு வெளிப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டியிருக்கின்றார். அதே சமயத்தில் அவர் எவ்வளவு சரியான ஒரு ஆய்வாளர் என்பதற்கு இரண்டே இரண்டு சான்றுகளை சொல்கிறேன். சிங்காரவேலரின் சிந்தனையால் மட்டுமே பாரதிதாசன் இப்படி கவிதைகளை கவிதைகளை படைத்துள்ளார் என்று கூற முடியாது. இது அவருடைய கூற்று. அவர்தான் அந்த ஆய்வு நூலிலே சொல்கிறார், பாவேந்தருக்கும் சிங்காரவேலருக்கும் உள்ள தொடர்பு எப்படி சிங்காரவேலரின் சிந்தனைகள் பாவேந்தருடைய கவிதைகளில் தாக்கம் பெற்றிருக்கிறது என்று அவர்தான் சொல்கிறார். ஆனால் அவரே இந்த வரியை சொல்கிறார், சிங்காரவேலரின் சிந்தனைகளால் மட்டுமே பாரதிதாசன் இப்படி கவிதைகளை படைத்துள்ளார் என்று கூற முடியாது. தந்தை பெரியார், கைவல்ய சுவாமிகள் போன்றோரின் எழுத்துகளும் சுயமரியாதை இயக்க செயல்பாடுகளும் பாவேந்தருக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறது என்று ஒரு நடுநிலையான சிந்தனையோடு பதிவு செய்திருக்கிறார் அந்த நூலிலே. அது மட்டுமல்ல, இந்திய எதிர்ப்பின் போதும் சிங்காரவேலரின் தாக்கம் மட்டும்தான் பாரதிதாசனிடத்தில் இந்திய எதிர்ப்பின் போதும் சிங்காரவேலரின் தாக்கம் மட்டும்தான் பாரதிதாசனிடத்தில் தூண்டுதல் ஏற்படுத்தியதாக கூற முடியாது, சுயமரியாதை இயக்கம் காரணம் என்றும் இதே நூலிலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்படி என்றால் அவர் மிக சரியாக சிந்தித்திருக்கின்றார், வரலாறை அறிந்திருக்கின்றார் என்பதுதான் பொருள். இந்த நூலிலே குவெட்டா நிலநடுக்கத்தை பற்றி ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஆனா ஐயா பேசணும். குவெட்டா நிலநடுக்கத்தை பற்றி பாரதிதாசன் பாடியிருக்கின்றார், சிங்காரவேலரும் குடியரசு இதழிலே எழுதியிருக்கின்றார், அதை பதிவு செய்திருக்கின்றார். குவெட்டா என்பது ஆப்கானிஸ்தானத்துக்கும் பலுசிஸ்தானத்துக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு நிலப்பகுதி. அதில் முப்பத்தொன்னு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் பூகம்பம் ஏற்பட்டு பேரிழப்பு, உயிரிழப்பு மட்டுமல்ல பொருள் இழப்பு, நிலம் இழப்பு எல்லாமே ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து குடியரசு இதழிலே சிங்காரவேலர் ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் எழுதியிருக்கின்றார். அதனுடைய தாக்கத்தின் காரணமாக பாவேந்தர் அவர்கள் குவெட்டா நிலநடுக்கத்தை பற்றி பாடியிருக்கின்றார் என்ற ஒரு க ஒரு செய்தி அவர் பதிவு செய்கிறார். பாராட்டக்கூடிய ஒன்று. அது மட்டுமல்ல, பாரதிதாசன் வந்து குவெட்டா நிலநடுக்கத்தை மட்டும் பாரதியை பற்றி சொல்லும் பொழுது அவர் பிஜித்தீவை பாடினார், அவருக்கு உலக பார்வை இருக்கிறது. பாரதிதாசன் வந்து தமிழ், தமிழர், திராவிடம், ஆஹ் கடவுள் மறுப்பு என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்தார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி அல்ல, பாரதியை விட அதிகமாக வெளி உலகத்தை பார்த்தவர் புரட்சி கவிஞர் பாவேந்தர். ஜார்மனனுடைய வீழ்ச்சியை அவர் பாடியிருக்கின்றார், வங்கதேச பஞ்சத்தை பாடியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு நடைபெற்ற பீகார் நிலநடுக்கத்தை அவர் பாடியுள்ளார். திபெத் விடுதலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பாடியுள்ளார். சீன படையெடுப்பை எடுத்து எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே அவர் பாடியிருக்கின்றார். இரண்டாம் உலக போரை பற்றியும் ஜெர்மனியை எதிர்த்து பாடியிருக்கின்றார். ஆக பாவேந்தருக்கு பரந்துபட்ட உலக பார்வை உண்டு என்பதற்காக இதை நான் சொல்ல விரும்புகின்றேன். முதல் நூல், நம் நூலை வந்து முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் என்று சொல்வோம்.
தொல்காப்பியத்தை முதல் நூல் என்று சொல்கிறோம். ஆனால் அதே தொல்காப்பியத்திலே புலவர் இருக்கிறார்கள், எல்லாம் நன்கு அறிந்தவர் இருக்கிறார். தொல்காப்பியத்திலே கூட என்பனார் புலவர் என்ப மொழிப என்று இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் தொல்காப்பியத்தை சொல்லி இருப்பதனால் அது முதல் நூல். நமக்கு அது முதல் நூல், இலக்கணத்திலும் இலக்கண இலக்கியத்திலும் அது முதல் நூல். ஆனால் அது ஒரு வழிநூல் என்பதற்கு தொல்காப்பியர் ஒரு சான்றாக இருக்கின்றார். அதுபோலத்தான் நம் எந்த சிந்தனையாக இருந்தாலும் அது ஏதோ ஒன்றிலிருந்தான் ஒரு சிந்தனை வர வேண்டும். இது இதனாலதான் வந்தது என்று அறுதிட்டு சொல்ல முடியாது. அதைத்தான் முதலிலேயே அவர் குறிப்பிட்டதை நான் சொல்லி சொல்லி சொல்லியிருக்கின்றேன். இந்த நூலிலே பல அரிய செய்திகளை ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாவேந்தர், நான் எல்லாவற்றையும் சொல்லி அவருடைய இடத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. பாவேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சிங்காரவேலருக்கு சொந்தமான சாந்தோம் வீட்டில் குடியிருந்தார் என்ற செய்தி இதில் இருக்கிறது. வரலாறு தெரிந்த காலம் தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை ஏறக்குறைய இருபத்தி நாலாயிரம் போர்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது என்ற செய்தி இந்த நூலில் இருக்கிறது. இதெல்லாம் எங்கிருந்து ஐயா அவர்கள் திரட்டினார்? அதாவது பாவேந்தருக்கும் சிங்காரவேலருக்கும் இரு இடையில இருக்கின்ற தொடர்புகளை மட்டும் பேச வந்தவர் இந்த தகவல்கள் எல்லாம் இடையிலே தருகிறார் தருகிறார். இருபத்தி நாலாயிரம் போர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நடந்திருக்கிறது என்று. இது வந்து அவர் எப்படி நுணுக்கி ஆய்ந்து இந்த நூலை படைக்கிறார் என்பதற்கு ஒரு சான்றாக சொல்கிறேன். நமது இந்தியா பூகம்பம் ஏற்படும் வரிசையில் ஐம்பத்தி எட்டாவது இடத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். சிங்காரவேலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சென்னை நகராண்மை கழகத்தினுடைய பதவியில் அமரும் அமரும் போது முதன் முதலில் தமிழில் அவர் தமிழில் பதவியேற்றார் என்ற செய்தி இதில் இருக்கிறது. அதற்கு முன்னால் அப்பொழுதெல்லாம் அவருடைய காலத்தில் இருபத்தி நாலு எல்லாம் ஆங்கிலத்தில் தான் உரையாற்றி கொண்டிருந்தார்கள். மேடைகளில் கூட தமிழில் உரையாற்றுபவர்கள் குறைவு. ஆனால் அப்பொழுதே அவர் பதவியேற்கும் போது தமிழில் உரையாற்றி பதவியேற்றார். அது மட்டுமல்ல, அவர் கடவுளின் பேரால் பதவியேற்கவில்லை, மனசாட்சியின் பேரால் பேரால் எடுத்தார் என்ற செய்தியும் இந்த நூலிலே இருக்கின்றது. சிங்காரவேலர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பெரியார் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பாவேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. சிங்காரவேலருக்கும் பாவேந்தருக்கும் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் வயது வேறுபாடு உண்டு. இருந்தாலும் கூட பாவேந்தரை பாவேந்தர் சிங்காரவேலனை பற்றி சிங்காரவேலரை பற்றி பாடும்போது ஒருமையிலே தான் பாடியிருப்பார். அந்த பாடல் இந்த நூலின் தொடக்கத்திலேயே இருக்கிறது. காரணம், ஒருமையிலே பாடியதற்கு காரணம் அன்பு மிகுத மிகுதியின் காரணமாக, மதிப்பு மிகுதியின் காரணமாக சிங்காரவேலன் சொன்னான் செய்தான் என்றான் நூலில் முதலிலேயே இருக்கிறது. அது அவர் மீது வைத்திருக்கின்ற அன்பின் காரணமாக அவர் பாடியிருக்கின்றார். இவர்களுக்கு சிங்காரவேலர் பகுத்தறிவு சிந்தனையாளர், சமுதாய சிந்தனையாளர், தொழிலாளர்களுடைய நன்மைக்காக தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்துக்காக பேசியவர், கட்டுரைகள் எழுதியிருந்தாலும் கூட இவர்களுக்கு முன்னால் இது அடிவொட்டி அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை வாழ்ந்தவர். ரெட்டை அதற்கு பிறகு ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வரை வாழ்ந்தவர். இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் முன்னோடியாக அவர்களும் இதே சிந்தனையை விதைத்திருக்கின்றார் என்பதற்காக நான் சொல்ல விரும்புகின்றேன். சென்னை லாவிக சங்கம் சங்கம் என்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு வரை இந்த மண்ணிலே இருந்திருக்கின்றது. அதை பற்றி வி அரசு அவர்கள் ஒரு பெரிய நூலை எழுதியிருக்கின்றார்கள், மெட்ராஸ் செக்குலர் சொசைட்டி என்று. பத்து ஆண்டுகள் சத்துவ விவேசினி என்ற மாத இதழை அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த திங்கர் ஆகிய இதழ்களை நடத்தியிருக்கின்றார்கள். அதுல இந்த குறிப்பிடுகின்ற சாதி பேதம், சமய பேதம் இவற்றையெல்லாம் எதிர்த்து நிறைய எழுதியிருக்கின்றார்கள். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி பகுதி, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதற் பகுதி, இந்த காலகட்டம் என்பது ரினேசான் பீரியட், மறுமலர்ச்சி காலம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அன்றைய அப்போதுதான் இந்த சிந்தனைகள் எல்லாம் வளர்ந்திருக்கின்றன, நிறைய வளர்ந்திருக்கின்றன. நம்முடைய சமயக்குறவர்கள் கூட இந்த சாதி சமயத்தை பற்றி அதிகமாக பாடியிருந்த காலகட்டம் அப்போதுதான். வள்ளலார் கூட நால்வருணம் ஆசிரமும் ஆசாரம் முதலா நவீனங்களை சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டு என்று சொன்னவர் வள்ளலார். அவருடைய காலத்திலேயே சிவபிரகாச சுவாமிகள், திருவிளையாடற் புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவர் போன்றவெல்லாம் கூட சாதியத்தையும் சமயமா கட சாதியத்தை எதிர்த்திருக்கின்றார்கள். சாதி குலம் என்றும் சமய வேதம் என்றும் நீதியில் ஆசார தீட்டென்றும் ஓதுகின்ற பேயட்டம் எல்லாம் என்று வள்ளலார் அவர்கள் பாடியிருக்கின்றார். இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த சிந்தனை என்பது பல ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றிலிருந்தான் ஒன்று வர முடியும்.
திருக்குறள் கூட அப்படித்தான், அவர் ஐயாவுக்கும் தெரியும். திருக்குறள் வந்து முதல் நூல் என்று நாம் சொல்லலாம். இருந்தாலும் கூட அதில் வருகின்ற சிந்தனைகள் குண்டலகேசி சில போன்ற பௌத்த சமண நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்களாக இருக்கின்றன. கபிலர் அகவல் என்ற ஒரு நூல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கபிலர் என்றால் பழைய கால கபிலர் அல்ல, முடிச்சிடுறேன். கபிலர் என்றால் பழைய கால கபிலர் அல்ல, நான்காம் கபிலர் என்று சொல்கிறார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டு. அந்த கபிலர் அகவல் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு கொள்கையை பாடியிருக்கின்றது, சாதியத்தை எதிர்த்திருக்கிறது. கபிலர் என்றவனே நமக்கு முற்காலத்திலே இருக்கின்ற கபிலர் நினைவு கூறுவார். இது பதினெட்டாம் நூற்றாண்டு காலம் காலத்தினுடைய வந்த நூல். ஆக அந்த காலகட்டத்தில் இந்த சமுதாய புரட்சி, சிந்தனை புரட்சி ஏற்பட்டிருக்கின்றது. அதிலேயும் முற்போக்கு சிந்தனையாளராக இருந்த சிங்காரவேலர் அவர்கள் இதை பெரியாருடைய இதழ்களிலே தொடர்ந்து எழுதியிருக்கின்றார்கள். கவிதை எப்போது பிறக்கும் என்பதற்கு மூவா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். மூவா அவர்களோடு நெருங்கி பழகியவர் ஐயா வீர புலவர் வீரமணி அவர்கள். ஒருவர் ஒரு காட்சியை பார்த்தால் அந்த காட்சி மனசிலே தங்கும், உடனே கவிதையாக வந்து விடாது. பிறகு அதுக்கு இணையான வேறு ஒரு காட்சி மனத்தை தாக்கும் போது அவர்கள் அதையும் இதையும் சேர்த்து ஒரு கவிதையாக எழுதுவார்கள் என்று கவிதை பிறப்பதற்கான மூல காரணத்தை பூ அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போலத்தான் இந்த சிந்தனைகள் எல்லாம் பாவேந்தருக்கு பல சூழல்களிலே இந்த சிந்தனைகள் வந்திருக்கலாம். இதற்கு இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்று சொல்ல முடியாது என்பதை தொடக்கத்திலேயே நம்முடைய புலவர் ஐயா அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஒரே இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். பாவேந்தர் தன்னுடைய பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு கவிதை அவர் எழுதியதாக சொல்ல சொல்லுகிறார்கள். பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பழங்களத்தில் பழங்களைத்தான் பார்த்து தேடும் பயல்களைத்தான், அதாவது அவருடைய பெரியப்பா ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாங்கி வந்து பெரியம்மாவிடம் தருகிறார்கள். அவர் பாவேந்தருக்கு இரண்டு பழத்தை கொடுத்து விட்டு மீதி பழக்கத்தை பழங்களை பழங்களத்திலே பொதுக்கி வைத்து விடுகிறார். இது பார்த்த பாரதிதாசனுக்கு ஒரு கவிதை பிறக்கிறது. பழங்களைத்தல் பழங்களைத்தான் பார்த்து தேடும் பயல்களைத்தான் கிழங்களைத்தான் உரைக்க வேண்டும். கெடு நினைப்போ அதிகமப்பா, ஒழுங்குபட வாழை சீப்பில் ஒரு விழுக்காடு தந்தால் விழுங்கிடவே அண்ணனுக்கு மீட்டெடுத்து வைத்ததென்ன என்பது பாவேந்தர் எழுதிய முதல் பாடல், பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு. ஆக அவருடைய சிந்தனை தொடக்கத்திலேயே எப்படி இருக்கிறது என்றால் பொது உடைமை சிந்தனையாக இருக்கிறது. அந்த சிந்தனை அவருக்கு இயல்பாக நம்முடைய சிங்காரவேலர், தந்தை பெரியார் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவருக்கு ஊக்கமாக இருந்த காரணத்தினால் அவருடைய பாட்டு மிக வேகமாக பாவேந்தர் எதை பாடினாலும் அதன் உச்சத்திற்கு சென்று பாடுவார். அப்படி பாடி இந்த கருத்துக்களை வெளியே கொண்டு வந்தார் பாவேந்தர் என்பதை சொல்லி ஒரு அருமையான நூலை படைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி.